Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக பரிகாரம் என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய மிகவும் முக்கியமான இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை ஏகாதசியானது வருது. வரக்கூடிய ஏகாதசி சாதாரணமான ஏகாதசி கிடையாது. மிகவும் முக்கியமான சனிக்கிழமை வரக்கூடிய வைகாசி ஏகாதசி. இந்த ஏகாதசியில் நாளை நாள் உங்கள் வீட்டில் தீராத பணப்பிரச்சனை இருக்கிறத தீர்ப்பதற்கு கரெக்டாக மாலையில் இதை செய்யணும் என்பது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிகாரம் என்ன, அதை செய்தால் எப்படி நம்ம பணப்பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் தீராத பணப்பிரச்சனை மட்டும் இருந்தால் தான் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறது கிடையாது. வேற ஏதாவது தீராத பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கு நாளை சனிக்கிழமை மாலை இதை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு பலிக்கும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதனுடைய பலன் உங்களுக்கு சூப்பராக வந்து கிடைக்கும். சரி வாங்க, அப்படி என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக வீட்டில் தீராத பணப்பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரி செய்வதற்கு வழி கிடைக்கும். ஆக்சுவலி ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி கற்பூரத்திற்கு இருக்குது. அதாவது சாதாரணமாக நாம் வீட்டில் நாம் பூஜைக்கு பயன்படுத்துகிறோம்ல, அந்த கற்பூரத்துக்கு நம்ம ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதே போல் திருமண உறவில் சிக்கல்கள் இருந்தால் வெள்ளி அல்லது வேறு ஏதேனும் பாத்திரத்தில் கற்பூரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எரிக்க செய்யணும். அதாவது நம்ம ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி கற்பூரத்துக்கு இருக்குது. அப்பேற்பட்ட கற்பூரத்தை திருமண உறவில் சிக்கல் இருந்தால் வெள்ளி இல்லைனா வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கற்பூரத்தை எரிக்கணும். அப்படி செய்தால் நம்மளுடைய சிக்கல்கள் எல்லாம் குறையும். இந்த கற்பூரத்தை பற்றி நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, இந்த கற்பூரத்தை வைத்து தான் நாளை சனிக்கிழமை பரிகாரம் ஒன்று செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதனுடைய பலன் உங்களுக்கு வேறு லெவலில் கிடைக்கும். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
சரி வாங்க என்னங்கிற டீட்டெயிலை பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொண்டு வர பல வழிகள் இருக்குது. அதே போல் வருமானம் பெருக, வீட்டில் உள்ள கண் திருஷ்டி நீங்க, வேலை கிடைக்க, அப்புறம் பல சுப பலன்கள் கிடைக்க, சிறு விஷயம் செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாஸ்துப்படி கற்பூரம் மற்றும் கிராம்பு வந்து நாம் பயன்படுத்த போகிறோம் பரிகாரத்துக்கு. ஆக்சுவலி இதை ரெண்டையும் சேர்த்து எரிப்பது பல பிரச்சனைகளை நமக்கு சமாளிக்க முடியும். இது ரெண்டும் எரியிறது நம்மளோட லைஃப்பில் பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணும். இரவில் கிராம்பு வைத்து கற்பூரத்தை கொளுத்தணும். இப்படி நாம் பண்ணால் நம்ம ஆசைகள் நிறைவேறக்கூடியது இருக்குது. நம்ம ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய சக்தி கற்பூரத்திற்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சக்தியோடு நீங்கள் இந்த பரிகாரம் நாளை மாலை பண்ணும்போது உங்கள் விருப்பம் நன்றாக இருந்தால் அது நிச்சயமாக நிறைவேறும். அது யாராலையும் இனி தடுக்க முடியாது. பண பிரச்சனைகள்லேருந்து விடுபட நாளைய சனிக்கிழமை இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு கிராம்பு மற்றும் பச்சை கற்பூரத்தை வெள்ளி கிண்ணத்தில் எரிக்கணும். வெள்ளி கிண்ணம் இல்லைன்னா சாதா கிண்ணத்தில் எரிக்கணும். இப்படி செய்தால் பண பற்றாக்குறையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போக்க முடியும். ஆக்சுவலி வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட கற்பூரம் கிராம்பு இது ரெண்டுமே போதுமானது. இருந்தாலும் கூட ஏலக்காயை வைத்துக்கிட்டா இன்னும் நன்றாக வேலை செய்யும். இவ தீய சக்திகளை வீட்டில இருந்து விலக்கி வைக்கும். அதே போல் கற்பூரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எரியும் போது அந்த இடத்துல இருந்தால் அந்த எரிவை பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எல்லாமே வந்து எரிஞ்சு சாம்பலாக போகும். இந்த கற்பூரத்தோடு ஐந்து ஏலக்காய் ஐந்து கிராம்பு ஆகியவற்றை ஒரே பாத்திரத்தில் எடுத்து எரிக்கணும். முதல்ல பூஜரையில் வைத்து எரித்து விட்டு அந்த புகையை வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் பரவ விட வேண்டும். இவ்வாறு நாளை மாலை செய்வதன் மூலம் வீட்டில் அமைதியானது உண்டாகும். கண் திருஷ்டி தோஷம்லாம் இருந்ததுன்னா நீங்கும். எதிர்மறை ஆற்றல்கள் அகற்றப்படும். வீட்டில் இருப்பவங்க மீது தீய பார்வை இருந்தால் அது கூட இந்த பரிகாரம் செய்யறதுனால நீங்கும். இவற்றை எரிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எந்த நோய்வாய்ப்பட்ட நபரின் உடலில் இருந்தும் அந்த பிரச்சனை நீங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி இதை செய்யறதுனால ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக மேம்படும். அதனால் ஆரோக்கியம் மேம்படுவதற்காக கூட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். கரெக்டாக சனிக்கிழமை மாலை வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பு மற்றும் ஏலக்காய் கற்பூரத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் இதை வந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது மகிழ்ச்சியும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எதிரிகளிடமிருந்து விடுபட முடியும். இந்த பரிகாரம் எதிரிகளை விட மேலான கையை பெற உதவக்கூடிய ஒரு பரிகாரம். மேலும் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரித்து வருவதன் மூலியமா உங்களுக்கு வீட்டில் உள்ள பிணக்குகள் கூட நீங்கும். இதை நான் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், இதெல்லாம் செய்தால் நடக்குமான்னு.
இதை செய்து பாருங்க. அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ள உங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே பார்க்கலாம். சில சமயங்களில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களுடைய தொழில் வெற்றி பெற முடியாது. இது போன்ற சமயங்களில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க நாளைய சனிக்கிழமையால் கற்பூரத்தோடு நீங்கள் அதை வைத்து எரித்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எரிவு ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். இந்த அணுகுமுறை நீங்கள் விரும்பிய வெற்றியை உங்களுடைய தொழிலில் தரும். அப்புறம் வேலை நேர்காணல்களுக்கு செல்லும்போது கூட நாளை நாள் கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது நல்லது. மேலும் இரண்டு கிராம்புகளை வாயில் போட்டுவிட்டு நீங்கள் எப்போ போனாலும் வெளியில் போங்க. அதுவும் நேர்காணல்களுக்கு செல்வதற்கு முன் அவற்றை நீங்கள் செய்துட்டு நீங்கள் போங்க. இப்படி செய்தால் நீங்கள் போகக்கூடிய வேலையானது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும், வேலையானது உங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். அதே போல் தொழிலில் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கடுகு எண்ணெய் இருக்குல்ல, அந்த கடுகு எண்ணெயில் இரண்டு கிராம்புகளை போட்டு காலையில் நீங்கள் அதை கொண்டு கடவுளுக்கு தீபம் ஏற்றணும், பெருமாளுக்கு. அப்படி நீங்கள் ஏற்றிட்டு நேர்காணலில் கலந்து கொள்ளும்போது உங்களுடைய தொழில் வேலை இதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். அப்புறம் திருமண உறவில் சிக்கல்கள் இருக்கிறவங்க மெயினாக நாளை சனிக்கிழமை வெள்ளி அல்லது வேறு ஏதேனும் ஒரு பாத்திரத்தில் கற்பூரத்தை வந்து எரிக்கணும். எரித்ததுக்கு பின்னாடி அறையுடைய மூலையில் இரண்டு கற்பூரங்களை வைக்க வேண்டும். இவ்வாறு தம்பதியர்கள் செய்வதன் மூலம் தம்பதியர்களுக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். மேலும் இதை இரவில் நாம் செய்யும்போது இன்னும் ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி இரவில் கற்பூரம் கிராம்புகள் எரிப்பதால் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும். அதனால தான் நாளை மாலை இதை செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஆறு கற்பூரம் மற்றும் முப்பத்தி ஆறு கிராம்புகளை எடுத்து வீட்டில் தூவினீங்கன்னா கூட உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். அதாவது திருமணத்தில் தடை இருக்கிறவங்க கற்பூரம் மற்றும் முப்பத்தாறு கிராம்புகள் எடுத்து வீட்டில் அங்கங்கே தூவி விடணும். இப்படி நாம் பண்ணாவே உங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி திருமணம் உங்களுக்கு கைகூடும். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதை செய்து பாருங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி தோஷ நிவர்த்தி ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ சிம்பிளான பரிகாரம் தான் நம்ம லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ அனைவரும் இந்த பரிகாரங்கள்லாம் செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளைய சனி ஏகாதசியை முன்னிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இரண்டு பொருளை வைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தை ஷேர் பண்ணது அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடியதை ட்ரை பண்ணி பயன்பெறுங்க.
நீங்கள் ட்ரை பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோவை பார்த்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து தெரிஞ்சு இதை செய்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.